ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்களுடைய ஃபேமிலி மேரேஜ் vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்களுடைய அத்தை பொண்ணு, அதாவது எங்களுடைய ஜென்ரேஷனில் கடைசி இவ தான் பேத்தி. அவளுக்கு வந்து கல்யாணம், கடைக்குட்டி பேத்தின்னு சொல்லலாம். ஸோ வந்து அதுக்காக தான் அத்தை பொண்ணு, லாஸ்ட் அத்தை, அவங்க பொண்ணு, கடைசி பொண்ணு. இனிமேல் வந்து எங்கள் பசங்கள்லாம் அவங்களுக்கு தான் வெட்டிங் அந்த மாதிரி வரும். ஸோ வந்து அவங்க கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். நான் போகும்போது நல்ல டிராஃபிக் வேறு, டைம் ஆகிடுச்சு. பொண்ணழைப்பே முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் போனேன். போகும்போதே என்ட்ரன்ஸில் அழகாக பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே வச்சுருந்தாங்க, பூ மாதிரிலாம் டிசைன் டிசைனாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டே போனேன். அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே நமக்கு முன்னாடி எல்லாருமே அங்கே இருந்தாங்க. நாங்கள் போகும்போதே மணி எட்டாயிடுச்சு. சரியான டிராஃபிக்கு. அதுவும் இல்லாமல் நீலாங்கரை சைடு அந்த பக்கம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் எல்லாரையும் அப்படியே ஒரு ரவுண்டு எல்லாரையும் விட்டுட்டு எல்லாமே எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாம் எனக்கு முன்னாடியே அங்கே எல்லாம் அப்பியர் ஆகியிருந்தாங்க. அக்கா நாத்தனார், அவங்களுடைய பொண்ணு மருமக, நடுத்தம்பி, சித்தப்பா, என்னோடய அத்தைங்க, அம்மா, அம்மாவோட அக்கா, தங்கச்சி பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து அப்புறம் நாங்களும் போயிட்டு அவங்க வந்து எங்களுக்கு கை கை காமிச்சா அக்கா யூடியூபர் சொல்லிட்டு, அப்புறம் அவளையும் ஒரு அவளையும் போய் மேலே போய் பார்த்துட்டு நைட்டே வந்து மொழி கொடுத்துட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் தான் மொழி வச்சேன். அப்படியே வெளியே போனேன். அப்புறம் வந்து என்னோடய பின்னி வந்து கூப்பிட்டாங்க, வளையல் போட்டுக்கோங்க வாமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு வளையலும் போட போயாச்சு. நீங்கள் வந்து எல்லோ கலர் பட்டு சாரீ தான் கட்ட போகிறேன். ஸோ அதுக்கு மேட்சாக நாலு வளையல் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக போனது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என் பொண்ணு வந்து திட்டிகிட்டே வந்தா, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாமே போய் இறங்கியாச்சு. ஆனால் பொண்ணழைப்பு வந்து கோவிலேருந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த வீடியோ வந்து இந்த விலாகில் வந்து மிஸ் ஆகிடுச்சு, எடுக்க முடியல. யாருமே வந்து எடு எடுக்கலைன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் தம்பி வராரு, சின்ன தம்பி இவர். இவங்க வீடு கர்ப்பப்பிரவேசம் கூட நான் போட்டுருந்தேன். எல்லாருமே இதுமாரி ஒன்றா பார்க்கும்போது அது ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மொமெண்ட்டு தான் நடந்துச்சு. நமக்கு என்ன தான் ஃபீலிங்ஸ் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், இந்தமாரி ஃபங்க்ஷன்லாம் போகும்போது எல்லாரையும் ஒன்றா பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கும். இவர் தான் வந்து பொண்ணோட அக்கா வீட்டுக்காரு, என்னோடய தம்பி ஒய்ஃபோட அக்கா தங்கை, அக்கா ரெண்டு பேருமே. அவங்க கூடலாம் நல்லா எப்போவுமே ரொம்ப ஜாலியாக பேசுவேன், அரட்டை அடிச்சுட்டு. அவங்கக்கிட்ட பாருங்க கேஷுவலாக நம்ம அப்படியே பேசுகிற மாதிரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அதுக்கு தம்பி ஒய்ஃப் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான், இதுதான் கேஷுவலாக பேசுகிறதா நீங்கள் சொல்லிட்டு. வரும் புள்ள அக்கா பொண்ணு, அக்கா வீட்டுக்காரு, அப்படியே வந்து எல்லாம் சாப்பாடெலாம் உடனே முடிஞ்சிருச்சு. எங்கள் அத்தை போகும்போது பாயின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இவங்க அம்மாவோட தம்பி, தாய் மாமன் ஒய்ஃபு, அதே அத்தைக்கு அத்தை அவங்க ப்ளூ கலர் சாரீ எல்லாம் அப்படியே வந்து ஒரு வியூ எடுத்தாச்சு.
மாதிரி.
எங்கள் அத்தை பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தா. நான் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். டென்ஷன் ஆகிட்டா அவள் கடைசியாக.
என்னோட அத்தை பையனுக்கு அத்தை பையன், தாய் மாமா பையனுக்கு தாய் மாமா பையங்க. ஒரு அத்தையை தாய் மாமாக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பொ பிள்ளையும் மரு மருமகளும் எதிர்பார்க்காத நேரத்தில் நான் வீடியோ எடுக்க ஒரே சிரிப்பு தான், சிரிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு, இவ தான் கல்யாண பொண்ணோட அக்கா. ஸோ என் கூட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தா. இவங்க தான் சின்ன அத்தை. இவங்களுடைய பொண்ணுக்கு தான் இப்போ வெட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. எல்லாம் செம்மையாக டான்ஸ் ஆடினாங்க. நாங்களும் போய் ஆடணும். ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி, அதுவும் கடைசி பேத்தி, நம்ம ஆடாமல் இருக்க முடியுமா? நார்மலாகவே ஸ்கூலில் ஒர்க் பண்ணதுனால பசங்களுக்கு டான்ஸ் சொல்லி தருவோம் இல்லைங்களா ஆனுவல் டேயில். ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு நான் ஆடுவேன். ஸோ நானும் ஆடினேன். இவர் வந்து அவங்க நாத்தனார் வீட்டுக்காரர் எவ்வளோ சூப்பராக ஆடுறாரு பாருங்க கூட. எல்லாமே ஐடி ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஒரு ஒன் ஹவருக்கு மேலே எல்லோரும் செமையாக டான்ஸ் தாங்க. ஆனால் மாப்பிள்ளை மட்டும் என்ன தெரில, லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் ஸ்டெப் போட்டார், வேண்டாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து ரிசப்ஷன் முடிஞ்சிச்சு. நைட்டு ஒரு நலங்கு வைப்பாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். மணி பதினொன்றரை அப்போ வந்து கூப்பிட்டாங்க. சுடியாரோடயே இருந்தோம். சரி அப்படியே வந்து நலங்கு வச்சாச்சு. நலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலைல ஆறு ஏழரை தான் முகூர்த்தம். நல்லா இருந்தது, மண்டபமும் நல்லா இருந்துச்சு. ரூம்லாம் தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. நல்லா வந்து சூப்பராக தங்கியிருந்தோம் எல்லாருமே. என் அத்தை பொண்ணு குடுவாஞ்சேரியில் இருக்கா. ஃபஸ்ட்டு இவங்க வீட்டு பக்கத்தில் தான் நான் இப்போ இருந்தேன். ஆனால் இப்போ இல்லை, மாறிட்டேன், வீடு மாறிட்டேன். ஸோ அத்தை எல்லாருமே வச்சு எல்லாமே சிம்பிளாக இருந்தோம். எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வீட்டில் சாரி ரூமில் இருக்கும்போது கூப்பிட்டாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு பாட சொன்னாங்க. ஸோ அந்த கௌரி கல்யாண வைபோகமே அந்த பாட்டு வந்து பாடினேன். என் அத்தை பொண்ணு ஏதோ என்னை கிண்டல் பண்ணிட்டு போகிறா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் எல்லாம் நாலரைக்கெலாம் எழுந்துட்டோம். காலைல நாலரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு என்னோடய தம்பி பையன் தான் வீடியோ எடுக்கிறான். என் தம்பி பாருங்கள் இன்னும் குளிக்கவே இல்லை. அவனை கிண்டல் பண்ணிட்டு அவனையும் அவங்க ஒய்ஃபையும் அப்படியே வந்தேன். நாலரை மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பூஸ்ட்டு கேட்குறவங்க பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, காஃபி எல்லாமே இருந்துச்சு. ஒரு சித்தப்பா, நான் வந்து ரிட்டையர்டு எஸ்ஐ இவர். ஸோ அவர் கூட நின்றும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நேராக ஸ்டேஜுக்கு வந்தாங்க. ஸ்டேஜ் இப்படி தான் அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பெருமாள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கார். பொண்ணோட அக்கா, அக்கா வீட்டுக்காரர் இவங்க தான் பாத பூஜை வந்து பண்ணிக்க போகிறாங்க. என்னோடய அத்தை அக்கா எல்லாம் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அரசாணி கால் நடுவாங்க இல்லையா, ஸோ அந்த பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க அரசாணி காலுக்கு. பக்கத்தில் போய் கொஞ்ச நேரம் நின்று பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வந்தார். மாப்பிள்ளையை வாழ்த்தி அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு அவரை வச்சு பொண்ணுக்கு பொண்ணோட அப்பா அம்மா, பொண்ணுக்கு வந்து அப்பா இல்லை, எங்கள் மாமா வந்து அவ அவள் டென்த்து படிக்கும்போது இறந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்க அக்கா அக்கா வீட்டுக்காரர் தான் எல்லாமே முன்னே இருந்து செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. ஸோ இவங்க தான் வந்து செஞ்சாங்க. இந்த சாரீ சூப்பராக இருந்ததுங்க, செமையாக இருந்தது, எல்லாமே அழகாக இருக்குன்னாங்க.
மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் காசி யாத்திரை போவாங்க இல்லையா, ஸோ அதான் நடந்துகிட்ருக்கு. எங்கள் அத்தைக்கு ரெண்டும் பொண்ணு தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை பொண்ணோட பையன். அவளுக்கு வந்து அக்கா பையன் முறை தான். ஸோ அதனால் வந்து அவன் தான் செஞ்சான் எல்லாமே மச்சான் முறைக்கு. பாத பூஜை இது வந்து நிறைய எல்லா இதுலேயும் மோஸ்ட்லி வந்து இருக்கும். பாத பூஜை பண்ணிவிட்டு இந்த காசி யாத்திரை போவாங்க. மாப்பிள்ளை வந்து கோச்சிட்டு போவார், பொண்ணு வந்து மச்சான் போய் பேசி அழைச்சிட்டு வருவாங்க.
ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள காசுக்கெல்லாம் போகாதீங்க.
அதுதான் இங்கே நடக்குது. இதுதான் செம்ம காமெடியாக இருக்கும். எப்போவுமே எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க.
அக்காவை தம்பியா அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. ஏதாவது குத்தங்குறை இருந்தா
கேட்கல சத்தமா.
நீ நான் சொல்ல முடியாது, நீங்க சொல்லுங்க சார். உங்க வீட்டு மாப்பிள்ளை நீங்க சமாதானப்படுத்துங்க. ஏதாவது குத்தங்குறை இருந்தா மன்னிச்சுக்கோங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி.
காசி யாத்திரை முடிஞ்சு மாப்பிள்ளை வந்துட்டு இருந்தார். பொண்ணு என்ன பண்ணுதுன்னு உள்ளே போய் பார்க்க போயிருந்தேன். அழகாக வந்து சாரீலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது அவங்க எல்லோ சாரியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பையனுடைய அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொண்ணோட அக்கா மாமாவுக்கு வந்து பாப்பா வந்து பாத பூஜை பண்ணால். அப்புறம் இந்த தாரவாத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுவும் வந்து நடந்துச்சு. அக்கா மாமாவும் தாரவாத்து கொடுக்குறது அதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்னும் ஒரு குறைனா எங்கள் மாமா இல்லை, அதுதான். கடைசியாக அதுக்கும் வந்து ஒரு ட்விஸ்ட் மாரி ஒன்று நடந்துச்சு. எல்லாருமே கொஞ்சம் கண் கலங்கிட்டோம். இன்னொரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுவும் கடைசியாக வீடியோவில் வரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தேங்காய் காப்பு கட்டுறது, காப்பு கட்டி மாப்பிள்ளைய பொண்ணுக்கும் ஐயர் வந்து மாப்பிள்ளையை கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து நடக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு.
உபசாந்தையே
உபசாந்தியே திரியம் அப்பா பேரு புருஷோத்த நாயுடு அவர்கள் குமாரித்தியமான சௌத்த நாயுடு அவர்கள் குமார குமாரனுமான
சிரஞ்சீவி கண்ணன் என்கிற வரனுக்கு
சிரஞ்சீவி கண்ணன் என்கிற வரனுக்கு விக்னேஸ்வரியா விக்னேஸ்வரி என்ற கன்னிகையை அக்னி சாட்சியாகவும் அரசாங்க சாட்சியாகவும் நவகிரக சாட்சியாகவும் குல தெய்வம் இஷ்ட தெய்வதை கிராம தேவதை சாட்சியாகவும் முப்பத்தெட்டு முக்கோடி தேவர்கள் சாட்சியாகவும் இஷ்டமித்ரு பந்துமா.
எங்களுடைய பழக்கம் திரை பிடிச்சி தாலி கட்டுவாங்க. மாப்பிள்ளை பொண்ணு ஆப்போசிட்டில் நின்று. ஸோ அந்த நெகிழ்ச்சியான தருணம் தான் இங்கே நடக்குது.
என்கேஜ்மெண்ட்லேருந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. ஃபோட்டோ ஷூட் அதுக்கப்புறம் வந்து அவள் வீட்டில் வந்து ஒரு புட்டு சுற்றணும். எல்லாமே இதே ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான் வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து யூடியூபர் சொன்னதுக்கப்புறம் நடுவில் இருக்க தம்பி மட்டும் சொன்னார், உங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன், வந்ததுலேருந்தே நான் யோசிச்சுட்டே இருந்தேன், கடைசியில் நீங்களே சொல்லிட்டீங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய Santha photography, இதுதான் அவங்களுடைய ஃபோன் நம்பர் ப்ளஸ் வந்து அவங்களுடைய இது. நீங்கள் வேணும்னா யாராக இருந்தாலுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
தொடர்ந்து இவங்களுடைய
உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு தான் ஓகே நீங்கள் திரும்புங்கன்னு சொல்லி நானாக தான் அவங்க வந்து எடுங்கன்னு சொல்ல நானாக தான் எடுத்தேன். ஸோ அப்போ என் கூட நின்று ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். சென்னை மட்டும் இல்லைங்க, வெளியூர் எங்கேனாலுமே வருவாங்களாம். ஸோ நானே வந்து ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதுக்கு இவங்கள தான் வந்து ஃபோட்டோ எடுக்க கூப்பிடணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அது அடுத்தடுத்த விளாகில் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக மெட்டி போகிற ஃபங்க்ஷன். இது வந்து பொண்ணு காலே எடுக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை பாவம் ரொம்ப நேரம் கெஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவள் காலே எடுத்தா. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்தது சீர்வரிசை கொடுப்பாங்க. ஸோ அதுவும் வந்து மண்டபத்திலே வச்சுட்டாங்க. சில நேரத்தில் வந்து வாங்கி அப்படியே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்து டைரெக்டாகவே அவங்க அக்கா வீட்டிலேருந்து அங்கேருந்தே வாங்கி எல்லாமே சத்திரத்துக்கு நேராக வந்துருச்சு. ஸோ எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காட்டினாங்க. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய குழந்தையோட பர்த்டே தான். நெக்ஸ்ட்டு நவம்பர் நைன்டீன்த் நினைக்கிறேன், என் பையனோட பர்த்டே அன்றைக்கி தான். ஸோ இந்த அரிசி வந்து போடுவாங்க. ஸோ அதுவும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லா ஃபேமிலியிலுமே எல்லா மேரேஜ்லையுமே நடக்கும் மோஸ்ட்லி. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயம். அவள் ஒர்க் பண்ணுற ஓனர் அவங்க ஒய்ஃபு. ஸோ
அக்கா இந்தாக்கா உங்க சேனல் பேர் போடு. ஆமாவே பண்றாங்க, காலி பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் சாப்பிட வந்தாச்சு. எங்கள் அத்தை பொண்ணு நீ சாப்பிடு நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வெறுப்பேற்றிட்டே வீடியோ எடு எடுத்துகிட்டு வந்தேன். நானும் தங்கச்சியும் அம்மாவுக்கு ஊட்டினோம். எங்கள் அம்மா எனக்கு எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அப்படியே வந்து இது உண்மையிலே ஒரு அற்புதமான மொமெண்ட் சொன்னேன் இல்லையா, அந்த தருணம். கீழே வாக்கா கீழே வாக்கான்னு எங்கள் அத்தை பொண்ணு கூப்பிட்டா. இது என்னென்னா எங்கள் மாமா இறந்துட்டாரு. ஸோ அவர் என்கேஜ்மெண்ட், இவரோட என்கேஜ்மெண்ட்டு ஃபோட்டோவில் வந்து அவங்க ஃபோட்டோ அவரோட ஃபோட்டோவை வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இவங்க நாத்தனார் அவங்க பொண்ணு தான் பண்ணிட்டு இருந்தா. உண்மையிலே பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் அப்புறம் அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டா பொண்ணு. அவள் அழுது பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க அப்பா வந்து கூட இருக்க மாதிரி அதுவும் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான தருணம்னு சொல்லலாம். ப பசங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்து செய்கிறது அது வேறு தான் இல்லைங்களா. ஆயிரம் பேர் இருந்தாலும் அப்பா அம்மா இருக்கிற இது வராது. அது ரொம்ப எல்லாருமே அழுதுட்டாங்க. எங்கள் அத்தையும் ஒரு மாதிரி கஷ்டமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் சமாதானப்படுத்திட்டு அந்த ஃபோட்டோவை வந்து அவகிட்ட இருந்து வாங்கிட்டோம். கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அப்புறம் வாங்கிட்டோம் நாங்கள்லாம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவளை சமாதானப்படுத்தணும். இவ தான் பக்கத்தில் இருக்கா பாருங்கள், ஃபோட்டோ நிற்கிறா இல்லையா. ஸோ அவள் தான் வந்து ஒயிட் ஃபீல்டில் தான் இருக்கா. ஸோ அவள் தான் வந்து இது ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. உண்மையிலே ஒரு கஷ்டமான சந்தோஷமான ச தருணம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்பா இல்லாத அந்த குறை வந்து அந்த பாப்பாக்கு இல்லை. ஃபோட்டோவில் இந்த ஃபோட்டோ வந்து மாட்டும் போதெல்லாம் அவங்க அப்பா அவரோட கூட இருந்த மாதிரியே ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தாங்க பாருங்கள் அப்படின்னு. இவங்க தான் மாப்பிள்ளையோட ஃபேமிலி. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, நாத்தனார், நாத்தனார் வீட்டுக்காரு, ரெண்டு பேர் தான் அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்வரிசைலாம் எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட்லி இப்போ வந்து கல்யாணத்தில் எல்லாமே நான் அப்படி அப்படியே வாங்கி கொடுத்து நான் டேரெக்டாக அனுப்பிச்சாங்க. ஆனால் இந்த மேரேஜில் இது வந்து எங்களுக்குள்ளே நடந்த மாதிரியே இருந்துச்சு. வரிசைலாம் வச்சு எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய பொண்ணு பெரிய மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து க திருமண பெண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நாத்தனாருக்கு வந்து அந்த சீர் கொடுப்பாங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக நிறைவாக முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அந்த பதிவு பார்த்துக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செக்ஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மணமக்களை நீங்களும் வாழ்த்தணும். ஒரு சில பிக்ஸ் அதில் எடுத்தோம், அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.